ஆ ரெடி.
வணக்கம், உங்கள் அம்மாச்சி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு போஸ்ட்டில் இது வந்தது. என்னது எனக்கு அது மறந்துட்டேன் அதுக்குள்ளே. இது என் இதோ இந்த பார்சல் ஒன்று வந்தது.
பார்சல் இல்லைம்மா, அது யூடியூப்ல வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் தாண்டிச்சுன்னா சில்வர் பட்டன் கொடுப்பாங்க.
இதெல்லாம் எனக்கு ரொம்ப அதிசயமாக இருக்குப்பா. நல்லா இருக்குது. எங்கள் பசங்க இதை ஓப்பன் பண்ண சொன்னாங்க, அதை பண்ணுறேன் நான். அவ்வளோதானே? இது இது ஓப்பன் ஆகிறது எப்படி பிரியா?
ம் இதில் ஒரு கோடு போடுமா?
இங்கேயா?
ம்
சில்வர் பட்டனா?
இது எதுக்கு ரேணுகா கொடுக்குறாங்க?
அது வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைபரை வந்து தாண்டிட்டோம் அப்படின்னா, கை ஜாக்கிரதம்மா,
ம் ம்
தாண்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கொடுப்பாங்க.
ஓஹோ,
பரவாயில்ல.
நீங்கள் இப்போ வந்து
அப்போ அவங்களே ஏற்றுக்கிட்டாங்கன்னா
ம் ம் யூடியூப் வந்து உங்களை அங்கீகரிச்சிருக்கு.
ஆமாம், அங்கீகரிக்கும்.
அப்படியா?
ஆமாம், யூடியூபராக
ஆமாம்
அப்படின்னா என்ன? இது கொடுத்துட்டா என்ன அது? இது
என் அம்மா சத்தியமாக தெரியாதம்மா, எல்லாரும் வாங்கி போடுறாங்க, நான் நானும் போடுறோம்மா, அவ்வளோதாம்மா.
யூடியூபராக நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடு.
தெரியலன்னா ஒன்று சொல்லணும்.
எனக்கு தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேனா? ஆளாளுக்கு இப்போ சில்வர் பட்டன் போடுறாங்க, எனக்கு என்னன்னே தெரியாது. அதான் யூடியூப்காரனா எடுத்து கொடுக்குறது, அவ்வளோதான்.
ஐயோ, என்னது தெரியல. இது என்னது?
ம் ஐயா அழகா இருக்கு.
இது
இதுமா இது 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 எடுமா, பொறுமையாக எடுங்க பார்க்கலாம்.
என்னமோ வந்திருக்குது.
ம் அவன் என்னமா போட்டிருக்கான் இருங்க, என்னது இது? Congratulation on your YouTube subscriber milestone.
hey, தவ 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 தோ
அவங்க நம்மளை மரியாதைக்குரியவங்களா ஆக்குறாங்க, ஹானர் பண்ணுறாங்க யூடியூப்ல இருந்து. Oh my god, very happy.
நான்லாம் பார் எங்கேயோ ஒரு தாம்பரத்தில் ஒரு கடை வச்சது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவள்.
ம் ம்
ம் கைத்தட்டு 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 கைத்தட்டு.
கைத்தட்டு கைத்தட்டுங்க, எல்லாம் கைத்தட்டுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. இதுவா
ஆ அதேதாம்மா.
ஏ அவார்டு வாங்கின மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. மக்களால் கொடுக்கறது இல்ல,
ஆ அதில் என்ன போட்டிருக்குன்னு பாருங்க, இங்க பாருங்க, அதில் போட்டிருக்க பாருங்க, Presented to
இங்கிலீஷ்ல போட்டிருக்கு. ம்
ValaioosaiAmmachi.
Valaioosai Ammachi for passing one lakh subscriber YouTube அப்படின்னு போட்டிருக்கு. ம்
சூப்பர் சூப்பர் சூப்பர்,
மக்களால நான் பே இவ்வளோ பேர் மக்கள் மனசுல நான் நின்று இருக்கேன்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படிங்க இருக்கு? ஏதோ சொல்றார பத்தி உங்க அப்பா
சூப்பராக இருக்க,
எதா கேளுமா கேளுமா, இது சாக்கா வச்சு எதாவது கேளுமா.
சொல்லுங்க ஏதாவது ஒண்ணு. இதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம் இல்ல.
ம் அதை பா அதை பாருப்பா.
பெருமையாக தான் இருக்கு. ஒன்று
இங்க பாருங்க,
சூப்பராக இருக்கு. உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. அதாவது யாருமே சாதிக்க முடியாது, நீ சாதிச்சிருக்கல்ல. பிள்ளைங்க பிள்ளைங்க கூட சாதிக்கல, சாதிக்கும் சாதிக்கும்னு நினச்ச பிள்ளைங்களே சாதிக்கலையே.
உண்மைதான்.
சாதிப்பாங்க. அதெல்லாம் அப்படி நினைக்க மாட்டேன், சாதிப்பாங்க.
ம்
வாழ்க்கையில வந்து ஜெயிக்கிறதே ஒரு சாதனை தாங்க உண்மையாவே.
ம் நம்ம குடும்பமா சாதிக்கிறோம்ப்பா, அவ்வளோதான்.
வாழ்க்கையில வந்து நாலு பிள்ளைங்களை பெத்தது ஒரு சாதனை, நல்லா வாழறது ஒரு சாதனை, அவங்களுக்கு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்கறது ஒரு சாதனையோ சாதனை. அவங்க வந்து சொல்றதை விட மக்கள் வந்து என்ன சொல்றாங்கல்ல, அதுவே எனக்கு சாதனை வாழ்க்கை தான்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப சந்தோஷம்.
ம் சரி, என்ன ட்ரீட்டு?
ம், நிறுவ
இது உடனே ட்ரீட்டுக்கு போவோமா?
யூடியூப் நிறுவனத்துக்கும் சந்தோஷம்.
ம்
வாங்க.
இதை கொடுத்த நிறுவனத்துக்கு ச- நன்றி நன்றி நன்றி.
சந்தோஷம், வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
ம்
இதன் மூலியமா உங்களெல்லாம் வந்து நேராக பார்க்குற வாய்ப்பு எனக்கு கிடைக்க கிடைக்கிற மாதிரி தெரியுது.
யூடியூபுக்கு
ம்
இது நீங்களாம் மக்களால் வந்து எனக்கு கையில் எனக்கு எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
யூடியூபுக்கு நன்றி.
இன்னைக்கு முதல் அவார்டுன்னே வச்சுக்கலாம்.
ம்
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவ்வளோ. ஓகே.
பாய்.
ம் ம் thank you thank you சொல்லுமா பார்க்கலாம்.
Thank you very much.
<laughs>